புவனியீர் போய் பிறவாமையினால் நாம் போக்குகின்றோம் அவமே. இந்த பூமி சிவன் உய்ய கொள்கின்றவாறு என்று நோக்கி திருப்பெருந்துறை உறைவாய் திருமாலாம் அவன் விருப்பெய்தவும் மலரவன் ஆசைப்படவும் நின் அலர்ந்த மெய் கருணையும் நீயும் அவனியில் புகுந்து எம்மை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. எல்லாம் வல்ல செந்தமிழ் சொக்கநாத பெருமானுடைய திருவருளையும் தருமையாதீன குருமணிகளினுடைய குருவருளையும் சிந்திக்கின்றோம். அன்பர்களே, மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளில் நீராடப் போகின்ற இந்த காலங்களில் நாம் எல்லாம் இறைவனை நீராடி நீருமாடி திருக்கோயில்களுக்கு சென்று வழிபாடு செய்ய வேண்டும். வழிபாட்டினுடைய முதல் தொடக்கமாக இறைவனை திருப்பள்ளி எழுச்சி பாடி வழிபாடு செய்ய வேண்டும். இது காலையில் பூபாலம் என்று சொல்வார்கள். புறநீர்மை என்கின்ற பண்ணிலே இதை பாடுவது மரபாக இருக்கிறது. இந்த புறநீர்மை பண் நம்முடைய சங்க இலக்கியங்களில் கூட பேசப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே இந்த இறைவனை துதிக்கின்ற திருப்பள்ளி எழுச்சியை மணிவாசக பெருந்தகை அருளி செய்திருக்கின்றார். இறைவன் துயில் கொள்ளுவதற்குரிய பொன்னூசலையும் அருளி செய்திருக்கிறார். இதையெல்லாம் பாவை பாடல்களாக கொண்டு பெண்கள் மூலமாக நடத்துகின்ற இந்த விளையாட்டின் மூலமாக இந்த பதிகங்களை எல்லாம் சொல்லி மக்களுக்கு ஞானத்தை போதித்திருக்கிறார். இது திரோதான சுத்தி என்று நம்முடைய மலங்களிலே இது ஒரு மலம் வகையான மலம், ஐந்து மலங்களில் ஒன்று. அதனால் அந்த நிலையிலே அந்த திரோதான சக்தியை சுத்தி செய்வதனால் இதற்கு திரோதான சுத்தி என்று அந்த மலத்தை எடுத்து அது நல்லதும் செய்யும். ஆகினால் இதை நாம் எந்த அளவிற்கு நின்று இறைவனை போற்ற வேண்டும் என்பதை இந்த திருப்பள்ளி எழுச்சியிலே நம்முடைய உணர்வுபூர்வமான ஒரு நிகழ்வை காட்டியிருக்கின்றார். புவனியில் போய் பிறவாமே நாள் நாம் போக்குகின்றோம் அவமே. இது யார் சொல்கிறார்கள் என்று சொன்னால் மேல் உலகத்தில் இருக்கின்ற தேவர்கள் எல்லாம். ஏனென்றால் கீழே பார்த்தால் நான்கு மணி ஆகிவிட்டது, எல்லோரும் கோயிலுக்கு போகிறார்கள், பூ கொண்டு போகிறார்கள், துதிப்பாடுகின்றார்கள், இறைவனுக்கு வழிபாடு அடிக்கிறது, ம மேளம் வாசிக்கப்படுகிறது, நாதஸ்வரம் இசைக்கப்படுகிறது, மணி ஓசை இருக்கிறது. இதையெல்லாம் கேட்கின்ற போது ஹரஹர என்கின்ற நாமம் வருகிறது. இவைகளெல்லாம் கேட்கின்ற போது நாம் இங்கே சுகமாக உட்கார்ந்து இருக்கிறோமே, கீழே எவ்வளோ கர்மாக்களை எல்லாம் செய்கிறார்கள். கர்மாக்கள் என்று சொன்னால் நித்திய அனுஷ்டானங்கள். ஆனால் அந்த அனுஷ்டானங்களை எல்லாம் செய்கின்றார்கள், நமக்கு இது இந்த வாய்ப்பில்லையே என்று அவர்கள் மீண்டும் இங்கே புவனிக்கு வர வேண்டும் என்று எண்ணுகிறார்களாம். புவனியில் போய் பிறவாமை நாள் நாம் போக்குகின்றோம் அவமே. காலத்தை வீணாக கழிச்சிட்டு இருக்கோமே, அங்கே போனாலாவது நமக்கு ஒரு புத்தியாவது கிடைக்குமே என்று அந்த தேவர்கள் நினைக்கிறார்கள். அவமே இந்த பூமி, அந்த தேவர் உலகம் இப்படி இருக்கிறதே என்று அவர்கள் அதை அழுத்துக் கொள்கிறார்கள். சிவன் உய்ய கொள்கின்றவாறு என்று நோக்கி, சிவனை நம்ம ஆட்கொள்ள வேண்டுமே ஆனால் நாம் பூ உலகத்துக்கு செல்ல வேண்டும். ஏனென்றால் புவனியில் சேவடி தீண்டினன் காண்க என்று சாமி இங்கே நடந்தபதி, தலையிலே மண் சுமந்தபதி, இன்னும் எத்தனையோ திருவிளையாடல்களை நாளும் செய்தபதி. ஏன்னா திருவாரூரில் முன்னூற்றி அறுபத்தைந்து திருவிளையாடல் செய்திருக்கிறார், மதுரையிலே அறுபத்தி நான்கு திருவிளையாடல் செய்திருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திருவிளையாடல்களை இறைவன் செய்து கொண்டுதான் இருக்கிறார். நம்முடைய சிற்றறிவுக்கு அது எட்டவில்லையே தவிர, ஆனால் நாளும் அந்த நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த இறைவன் சிவன் உய்ய கொள்கின்றவாறு என்று நோக்கி திருப்பெருந்துறை உறைவாய், திரு திருப்பெருந்துறையிலே இருக்கின்ற சிவபெருமானே, திருமாலாம் அவன் விருப்பெய்தவும். திருமால் வந்து அந்த திருமால் உலகம் பெரிய உலகம். ஏன்னா எத்தனையோ ஆயிரம் கோடி திருமால்கள் அங்கே இருக்கிறார்கள். அந்த தவத்தின் காரணமாக அவர்கள் வந்து விருப்பம் எழுதுகிறார்களாம் கீழே போகணும் என்று திருமாலை. ஏன்னா இங்கே வந்து திருவீழிமிழலை முதலிய தலங்களில் அவர் ஆயிரம் தாமரை கொண்டு அர்ச்சனை செய்கிறார். ஒரு மலர் குறைவதற்காக தன்னுடைய கண்ணையே தோண்டி சாமிக்கு அர்ச்சனை செய்து அதன் மூலமாக ஆழியை சக்கரத்தை பெற்றார் என்று நமக்கு வரலாறு காட்டுகிறது. ஆகவே அவன் விருப்பெய்தவும் மலரவன் ஆசைப்படும், விருப்பத்துக்கும் ஆசைக்கும் எவ்வளவு அழகான ஒரு சொற்றொடை காட்டுகிறார். மலரவன் அவருடைய மகன் மலரவன் திருமால் இருக்கிறான், பிரம்மதேவன். பிரம்மதேவன் ஆசைப்படுகிறானாம், திருமால் விருப்பம் கொள்கிறானாம். நின் அலர்ந்தமை கருணையும், இப்படி ரெண்டு பேருமே ஆசையும் விருப்பமும் செய்கின்ற காலத்தில் அம்மையை கருணை, கருணை என்பது சாமியினுடைய அருள், அருள்தான் கருணை. அருளது சக்தியாகும் அறம் தனக்கு கருணையும் நீயும் அவனியில் புகுந்தெம்மை ஆட்கொள்ள வல்லாய். ஆகவே இந்த கருணையை சாமியினுடைய கொடுக்கின்ற அந்த தன்மைக்கு, அருள் தன்மை, அருளும் தன்மைக்கு கருணை என்று பெயர். அது அம்மையினுடைய வடிவாக இருக்கிறார். ஆகவே நின் அலர்ந்தமை கருணையும் நீயும் அவனியில் புகுந்து எம்மை ஆட்கொள்ள வல்லாய். இந்த பூ உலகத்தில் வந்து இவ்வளவு தேவர்களெல்லாம், திருமால் பிரம்மன் உள்ளிட்ட தேவர்களெல்லாம் பூ உலகத்திற்கு வந்து இருக்க ஆசைப்படுகிறார்கள். காரணம், நீனும் அம்மையுமாக வந்து எங்களையெல்லாம் ஆட்கொள்கின்ற காரணத்தினால் அவனியில் புகுந்து எம்மை ஆட்கொள்ள வல்லாய். ஆரமுதே பள்ளி எழுந்தருளாய் சாமி, நீ அம்மையப்பரோடு எழுந்தருளி வந்து எங்களுக்கு திருமுக மண்டலம் தரிசனம் கொடுத்து எங்களை உய்தி பெற வேண்டும். இந்த பூமி கர்ம பூமி. இந்த பூமியிலே நாங்கள் எல்லாம் பிறந்திருப்பது மிக புண்ணியத்தின் காரணமாக. ஏனென்று சொன்னால் வேதங்கள் எல்லாம் ஒலித்து கொண்டிருக்கின்ற இந்த பூமியிலே நாங்கள் பிறந்திருக்கிறோம். இந்த பூமியிலே நாயன்மார்கள், அருளாளர்கள், எத்தனையோ தவச்சீலர்கள் எல்லாம் அவதரித்த இந்த புண்ணிய பூமியிலே நாங்கள் மீண்டும் பிறந்திருக்கிறோம், மானிடராய் பிறந்திருக்கிறோம். ஆகவே உம்மை வழிபாடு செய்வதற்கு மற்றவர்களெல்லாம் தேவர்கள், திருமால் பிரம்மன் உள்ளிட்ட தேவர்களெல்லாம் ஆசையும் விருப்பமும் எய்துகின்ற காலத்திலே நாங்கள் பிறந்திருக்கின்ற நாங்கள் உம்மை வழிபாடு செய்யாமல் இருப்பது நீதியோ? ஆகவே அதை உணர்ந்துதான் நாங்கள் இப்போது திருக்கோயிலுக்கு வந்திருக்கிறோம். ஆகவே எங்கள் மீது கொண்டிருக்கின்ற கருணையின் காரணமாக இறைவனை நீ எழுந்தருளி வந்து எங்களை ஆட்கொள்ள வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றார். நாமும் அவ்வ வகையில் நின்று பிரார்த்தனை செய்து உய்தி பெறுவோமாக.